Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வக்ர நிவர்த்தி செய்யும் திருவக்கரை வக்ரகாளி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலில் காலடி எடுத்து வைத்தாலே அனைத்து விதமான வக்ர தோஷங்களும் நிவர்த்தி ஆகிவிடும் அப்படின்ற சிறப்பான ஆலயமாக இந்த ஆலயம் திகழுது. தமிழ்நாட்டில் எத்தனையோ காளி கோயில்கள் இருந்தாலும் அவற்றில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரபலமான காளி கோவில் அப்படின்ற சிறப்பு பெயர் இந்த திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலுக்கு உண்டு. ஏன்னா ஆலயத்தில் யார் காலடி எடுத்து வைத்தாலுமே அடுத்த நிமிடமே அவருடைய ஜாதகத்தில் உள்ள அனைத்து வக்ர தோஷங்களும் தவிடுபொடியாகிவிடும் அப்படின்ற நம்பிக்கையும் பெற்ற இந்த ஆலயம் இருக்கு. இது சிவன் ஆலயமா இருந்தாலும் காளியின் சிறப்பு அதிகமாக இருக்கிறதால இந்த ஆலயத்துக்கு சக்தி தலங்கள்ல ஒன்றான புகழ்பெற்ற தலமாகவும் விளங்குது. இப்போ இந்த ஆலயத்துல தொண்டை நாட்டில் உள்ள முப்பத்தி ரெண்டு சிவத்தலங்கள்ல திருவக்கரை முப்பதாவது தலமாக விளங்குது. அதனால இந்த ஆலயத்துடைய சிறப்புகளும் முப்பத்தி ரெண்டு. அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். வரலாறு பார்க்கும்போது இது விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரையில் அமைந்துள்ள வக்ரகாளி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு வரலாறுகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள திருவக்கரையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. வக்ரகாளி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலே ரொம்ப வந்து ஃபெமிலியரான கோவிலாக இருக்குது. இது தேவார பாடல் பெற்ற சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்திருக்கக்கூடிய வக்ரகாளி அம்மன் சன்னதி. வராக ஆறு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சங் சங்கராபுர ஆற்றுடைய வடக்கு கரையில் இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு. முன்றைய காலத்துல இந்த ஆலயத்துக்கு வக்ரபுரி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் இருந்திருக்கு. குண்டலி மகரிஷி அப்படின்ற முனிவர் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காரு, இங்க தவம் செஞ்சிட்டு இருக்காரு. அதனால அவருடைய சமாதியும் இந்த ஆலயத்துல இருக்கு. அவருடைய பேரனான வக்ராசுரனும் அவ அவனுடைய சகோதரியான துர்முகியும் தீவிர சிவபக்தர்களா இருந்திருக்காங்க. அந்த வக்ராசுரனை வந்து என்ன பண்ணியிருக்காரு, சிவபெருமானை நோக்கி கடும் தவத்துல இருந்துட்டு இருக்காரு. தன்னுடைய வேண்டுதலை பெறுவதற்காக, தன்னுடைய ஆசீர்வாதத்தை ஈசனுடைய ஆசீர்வாதத்தை பெறதுக்காக. அப்ப அந்த அவனுடைய கடும் தவத்தை ஏற்றுக்கொண்ட ஈசனும் அவருக்கு காட்சியளித்து வரங்களை கொடுக்கிறார். அவரு கேட்ட வரம் என்னன்னா, மூ தேவர்கள் மூவராலும் என்ன என்னுடைய இறப்பு இருக்கக்கூடாது, அடுத்தது சிவலிங்கத்தை என்னுடைய கண்டத்துல வச்சிருக்கோம், என்னுடைய கழுத்துல நான் வந்து தாங்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான தவ வரத்தை கேட்கிறார். அப்ப சிவபெருமான் சொல்றாரு, நான் அசைவ உணவு சாப்பிடாதவன், அப்போ என்ன வச்சுக்கிட்டு தொண்டையில வச்சுக்கிட்டு நீ அசைவ உணவை சாப்பிட்டா அது நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, நான் காலையில பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் நான் வந்து என்னுடைய உணவுகளை எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த வந்து நான் சிவலிங்கத்தை மறுபடியும் தன்னுடைய தொண்டையில வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வரத்தை கேட்டிருக்காரு. சிவபெருமானும் அந்த வக்ராசுரனுடைய வேண்டுதலை ஏற்று அந்த வரத்தையே கொடுத்திருக்காரு. வரம் பெற்றவுடன் அது என்ன பண்ணியிருக்காரு, அந்த வக்ராசுரன் தேவர்கள் அனைவரையும் துன்பப்படுத்தியிருக்காங்க. தேவர்கள் பிரம்மாவிடம் செல் சென்று தேவர்களுடைய மகாவிஷ்ணுவிடமும் சென்று முறையிட்டிருக்காங்க. நேரா அதன்படி நேரா சிவபெருமானையும் பார்வதியையும் பார்த்து மகாவிஷ்ணு வந்து சொல்றாங்க, இந்த அவன் லிங்கத்தை வந்து கண்டத்திலே வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம வந்து அவனை கொல்ல முடியாது அப்படின்னும் பொழுது அவனுக்கு எப்படியாவது நீ இந்த இறப்பை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அவன் அசைவம் சாப்பிடும் நேரத்துல அப்ப மட்டும்தான் சிவபெருமான தன்னுடைய தொண்டையிலிருந்து எடுத்து வைக்கிறான். அதையும் வந்து எப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா தன்னுடைய தங்கையான துர்முகியுடைய காவல்ல இந்த சிவலிங்கத்தை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு தான் அவன் வந்து குளிப்பான், அசைவ உணவை எடுப்பான். அந்த டைம்ல மட்டும்தான் அவனை வந்து நம்ம அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து யோசிக்கிறாங்க. அப்ப யோசிக்கும் போது துர்முகி வந்து கர்ப்பமா இருக்கிறா. அப்ப வந்து கர்ப்பமா இருக்கிற ஒரு பெண்ணை வந்து நம்ம வந்து வதம் பண்றது அப்படின்றது தர்மத்துல தர்மசாஸ்திரத்துல இல்லை. அதனால துர்முகிய வயிற்றில் உள்ள கருவை என்ன பண்ணிருக்காங்க, ஒரு குழந்தைய காளியம்மன் தன்னுடைய வலது காதில் வந்து குண்டலமா அணிஞ்சு கொண்டு அதுக்கப்புறமா இந்த துர்முகியையும் சம்ஹாரம் பண்ணாங்க அப்படின்ற வரலாறு சான்றுகள் இருக்கு. அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, மகாவிஷ்ணுவுடைய யோசனைப்படி பார்வதி காளி ரூபமா வந்து துர்முகியையும் அடுத்தது வக்ராசுரனையும் அழிச்சிருக்காங்க அப்படின்ற சிறப்பான விஷயமும் இங்க இருக்கு. இப்போ இந்த சம்ஹாரம் நடந்த பிறகு காளி அம்மனுடைய உக்ரம் குறையாத காரணத்தால ஆதிசங்கரர் இங்க வந்து காளி அம்மனை சாந்தப்படுத்தி அவங்களுடைய இடது பாகத்துல ஸ்ரீ சங்கர ராஜ இயந்திரத்தை பிரதிஷ்டை செஞ்சாங்க அப்படின்ற சான்றுகள் இருக்கு. ராகு கேது கிரகங்களுக்கு அதிதேவதையே காளி அம்மன் அப்படின்றதால இந்த ஆலயத்தை அம்மனை வலப்புறம் ஐந்து முறையும் இடப்புறம் நான்கு முறையும் சுற்றி வர வேண்டும் அப்படின்ற சிறப்பான பரிகாரமா இருக்கு. வக்ர சாந்தி திருத்தலம் அப்படின்ற இத்தலத்திற்கு பெயரும் இருக்கு. இப்போ இந்த ஆலயத்துக்கு ஏன் வக்ரகாளி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வர காரணம் பார்த்தோம்னா, இந்த ஆலயத்துல அம்ம சக்தி தலம் அப்படின்ற குறிப்பும் நான் சொல்லியிருக்கேன். சக்தி தலம்ன்றதாலையும் இந்த ஆலயத்துல சக்தி வந்து வக்ர நிலையில இருக்கிற காரணத்தாலும், வக்ரம் அப்படின்னு சொன்னா கோணல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால இந்த ஆலயத்துக்கு சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் அப்படின்ட்டு சிவபெருமானுடைய திருத்தலத்துல இருந்தாலும் அம்மனுடைய சிறப்பு அதிகமா இருக்கிறதால இந்த ஆலயத்துக்கு வக்ரகாளி அம்மன் ஆலயம் அப்படின்ற சிறப்பு பெயரும் இருக்கு. இந்த கோயிலுடைய வடிவமைப்பு மட்டும் இல்லாமல் இந்த சிலையை வக்ர நிலையில இருக்கிறதாலையும் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதிரியான பெயர்களும் இருக்கு. அடுத்தது இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த அம்மனை தரிசிச்சோன்னா நம்ம வாழ்க்கையில மன நிம்மதி கிடைக்கும், கிரக தோஷங்கள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கும், பூர்வ ஜென்ம பாவங்கள் எதுவாக இருந்தாலும் விலகிடும் அப்படின்ற சிறப்பும் இருக்கு. புத்திர தோஷங்கள் எதனா இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடலாம். பாவ தோஷங்கள் இருந்தாலும் விலகும், காரிய தடைகள் நீங்கும் அப்படின்ற சிறப்பான விஷயம் இருக்கு. இங்க இருக்கிற அருள்பாவிக்கும் சிவபெருமான் வந்து பிரார்த்தனைகள் இதுக்காக செஞ்சுக்கிறாங்க. அடுத்து யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.